ஒருங்கிணைந்த வேளாண் விரிவாக்க மையம் திருக்கடையூர். இது தற்போது அரசு அலுவலகம். இது இந்த அரசு அலுவலகம் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா இடிஞ்ச நிலையிலையும் தரையில் பாம்பு, பல்லி, பூரா போன்ற ஏகப்பட்ட பூச்சி பொருள்கள் வந்து ஏகப்பட்டது இருக்குது. இதில் தான் அரசு அதிகாரிகள் இதில் தான் பணிபுரிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. உள்ளே போகிறதுக்கே ரொம்ப அச்சமாக இருக்குது. இதில் உள்ளே போய் காட்டுறேன் பாருங்கள். எப்போ என்ன நிலைமை இருக்குங்கிறத நீங்களே பாருங்கள், வாங்க. பாருங்க, இந்த இடத்துல பாருங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்துங்க. இதெல்லாம் பாம்பு, பூரா, பல்லி எல்லாம். இது போட்ட கான்ட்ராக்ட் யாருன்னே தெரியல. இந்த அளவுக்கு இடிஞ்சு ஒரு அரசு அலுவலகம் இவ்வளோ டேமேஜாக இருக்குது, இவ்வளோ பாதிப்பாக இருக்குது. இதில் போட்ட எல்லாம் இடிஞ்சு கிடக்கு. இதில் தான் அரசு அதிகாரிகள் மாதம் ஊதியம் வாங்கிக்கிட்டு இதில் எந்த ஒரு மக்கள், பொதுமக்கள் வந்து போகக்கூடிய இடம் எல்லாமே இது எவ்வளோ இடிஞ்சு சுக்குநூறாக கிடக்கு பாருங்கள். இது எதனால் கட்டினாங்கன்னு தெரியல. எவ்வளோ டேமேஜ் ஆனது கிடக்கு, எவ்வளோ இடியும் தருவாயில் இருக்குது. இது அத்தனையும் இந்த அரசு அதிகாரிகள் இத்தனை பேருமே இதில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாருங்கள், எல்லா பொருளும் இடிஞ்சு கிடக்கு. தரையில இருந்து டைல்ஸ்ல இருந்து போட்ட எதுவுமே எங்கே எல்லாம் ஒழுங்காக எதுவுமே இல்லை. யார் கான்ட்ராக்ட் எடுத்தாங்கன்னு தெரியல. இது உடனே மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் வந்து உடனே இது கண்காணித்து இதை வந்து சரி செஞ்சு மக்களுக்கு சரியான முறையில் நடைமுறைக்கு கொண்டு வரணும். இது அதிகாரிகள் இது வந்து கண்டுக்க மாட்டாங்க. இங்கே பணிபுரிகிற அரசு அதிகாரிகள் யாரும் இதை பற்றி கவலைப்படுறதே இல்லை. அவங்க மாதம் சம்பளம் கிடைச்சா.